Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to dhana's Fusion. நம்ம இன்றைக்கி சூப்பரான டேஸ்ட்டில் சப்பாத்தி குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து சப்பாத்தி கூட சாப்பிடவும் இடியாப்பத்து கூட சாப்பிடவும் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இது கூட வந்து நம்ம ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்திக்கோங்க. இது இந்த கப்லேயே அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்திக்கோங்க. அப்போ அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த பொட்டுக்கடலையும் சேர்த்திட்டு இப்போ இது கூடவே அடுத்ததாக வந்து நம்ம சேர்த்த போகிறது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்திக்கோங்க. சோம்பு சேர்த்திட்டு இது கூட அடுத்ததாக காரத்துக்கு வந்து நம்ம பச்சை மிளகா மட்டும் தான் இதுக்கு சேர்த்த போகிறோம். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் கசகசா சேர்த்திட்டு அது அடுத்ததாக வந்து பச்சை மிளகா ஒரு 10 சேர்த்திருக்கேன் நான். உங்கள் காரத்தை தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்து சேர்த்திக்கோங்க. இது காரத்துக்கு இது மட்டும்தான், வேறு எதுவும் கிடையாது. இது கூடவே இஞ்சி பூண்டு ஒரு அங்குலம் அளவுக்கு 10 பல் பூண்டு இது எல்லாத்தையும் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு தண்ணி கொஞ்சமாக விட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வாங்க. இப்போது இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கோங்க. அப்போ தான் குருமாவுக்கு வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா டெக்ஸ்சராக இருக்கணும். அப்போ தான் குழம்பு வந்து நல்லா கிரேவி நல்லா கன்சிஸ்டன்சி நல்லாயிருக்கும். இப்போது நம்ம இந்த குருமா செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கடாய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறமா இது கூட வந்து ஒரு பீஸ் அளவுக்கு பிரிஞ்சி இலை சேர்த்திக்கோங்க. இது கூட 3 லவங்கம் சேர்த்திக்கோங்க. இப்போ இது கூடவே அடுத்ததாக சோம்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. இது வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூட கடைசியாக கல்பாசி கொஞ்சமாக சேர்த்திக்கோங்க, வாசனையாக இருக்கும் அதனால். இப்போ இது எல்லாமே பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூட அடுத்ததாக வெங்காயம் 2 மீடியம் சைஸ், தக்காளி 2 இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது கூட பெரிய வெங்காயத்தை கட் பண்ணது சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு வெங்காயம் வந்து ரொம்ப வதக்கக்கூடாது. இந்த குருமாவுக்கு இந்த மாதிரி செய்யுங்க, நான் சொல்கிற மாதிரி. அப்போ தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது இந்த வெங்காயத்தை போட்டுட்டு ஒரே ஒரு தடவை மட்டும் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா கருவேப்பிலை போட்டுருங்க. போட்டுட்டு அடுத்தது தக்காளி உடனே போட்டுருங்க. இப்படி செஞ்சால் தான் இந்த குருமாவுக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தக்காளியும் போட்டுட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு தடவை மட்டும் இந்த மாதிரி கொதிச்சா போதும். உடனே அடுத்ததாக காய்கறிலாம் சேர்த்திடணும். இப்போ ஒரு கப் அளவுக்கு கேரட்டு, பீன்ஸு ஒரு கப் அளவுக்கு, அடுத்ததாக உருளைக்கிழங்கு வந்து 2 இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டுட்டு நல்லா கழுவிட்டு 2-3 டைம் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா இந்த உருளைக்கிழங்கு இது கூட சேர்த்திக்கோங்க.
இப்போ இந்த உருளைக்கிழங்கையும் சேர்த்திட்டு கடைசியாக வந்து ஃப்ரெஷ் பட்டாணி வந்து ஒரு கப் அளவுக்கு சேர்த்திக்கலாம். இப்போது இந்த எல்லா காய்கறியும் சேர்த்ததுக்கப்புறமா எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ இது கூடவே வந்து இந்த காய்கறி கூடவே வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வந்துடும். அப்போ தான் இந்த குருமாவுக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதனால தான் நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் வெங்காயம் தக்காளி ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம் அப்படின்னு. இப்போ இந்த காய் வந்து இந்த தக்காளி வெங்காயத்து கூடவே ஒரு 2-3 நிமிஷம் இந்த மாதிரி எண்ணெயிலே வதக்குங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட வந்து இந்த குருமாவுக்கு தேவையான உப்பு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுருங்க. போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி வந்து இது மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுக்கோங்க, நிறைய தண்ணி விட வேண்டாம். இப்போ உப்பையும் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு காய்கறி வந்து ஒரு தடவை கொதித்து வந்தால் போதும், ரொம்ப நேரம் கொதித்து வெந்து வரக்கூடாது. இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்திக்கோங்க, நிறைய சேர்த்த வேண்டாம். அப்புறம் கலர் வந்து நல்லா இருக்காது. இந்த மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துறப்போ டெக்ஸ்சர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் இப்படி போட சொன்னேன். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டு மூடி வச்சிடலாம். ஒரு கொதி மட்டும் வரட்டும். இப்போ பார்க்கலாம். வந்து நம்ம வந்து ஏற்கனவே அரைச்சிட்டு வந்துற பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்திக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கொதித்து வந்திருக்குது. இப்போ இது கூடவே நம்ம ஒரு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சிட்டு வந்திருக்கிற விழுதையும் இது கூட சேர்த்திக்கோங்க இந்த டைமில். இப்போ இந்த விழுதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க இந்த டைமில். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இருக்கனால நான் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிறேன். மிக்ஸி அலம்பின தண்ணி கொஞ்சம், அதுக்கப்புறம் ப்ளைன் வாட்டர் கொஞ்சமாக விட்டுக்கிறேன் நான். இப்போ ரொம்ப திக்காக இருக்குது, அதனால தான். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இந்த காய்கறியெல்லாம் நல்லா முழுவதுமாக நல்லா வெந்து வரட்டும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் kurma வந்து எல்லா பக்கமும் நல்லா டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். இப்போ மூடி வச்சிடலாம். இது நல்லா வெந்து வரட்டும். மூடி வச்சுட்டு இதை வேக வச்சுக்கலாம். இந்த ஆவிலேயே நல்லா வெந்து வந்துடுங்க ஒரு 10 நிமிஷத்துலேயே. இப்போது நடுவில் அடிக்கடி எடுத்து வச்சு நல்லா கலந்து விடுங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். நல்லா எல்லா காயும் வந்து ஈவனாக வெந்து வரும். அதனால தான் இப்படி எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா காய் கறியெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும். இப்போ மூடி வச்சிடலாம். முழுவதுமாக நல்லா வெந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்குது. குழம்பு நல்லா கெட்டியாக நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்மளுக்கு kurma வந்து சப்பாத்தி kurma இந்த அளவுக்கு திக்னஸ் ஆனதுக்கப்புறமா வந்து நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இந்த சப்பாத்தி kurma வந்து நம்மளுக்கு சூப்பராக இப்போது ரெடி ஆயிடுச்சுங்க. நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி குழம்பு வச்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதே வந்து குக்கரில் நீங்கள் வைக்கிற மாதிரி இருந்தால் 2 விசில் வச்சு எடுத்துக்கோங்க, சீக்கிரம் ரெடி ஆயிரும். நான் வந்து இன்றைக்கி இந்த மாதிரி ஓப்பனில் செஞ்சு காட்டியிருக்கேன், ஓப்பன் பாட்டில். அவ்வளோதான், நம்மளுக்கு இப்போது kurma வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நான் வந்து இன்றைக்கி சப்பாத்தியோடு சாப்பிட போகிறேன். நீங்கள் இடியப்பம் செஞ்சு கூட இது கூட சாப்பிட்லாம். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் வந்து எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நாளைக்கு வந்து இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.